வணக்கம், welcome to Tenkasi Properties. நம்ம இந்த வீடியோவில் நம்ம தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசை ஜாஸ்மின் நகரில் மூணு புள்ளி முப்பத்தேழு சென்ட் லேண்ட் ஏரியாவில் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் நார்த் ஃபேஸிங்கில் ஒரு வீடு சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி சேல்ஸுக்கு கொண்டு வந்திருக்காங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. North facing and west facing ஃப்ளாட்டில் நார்த் ஃபேஸிங்கில் இந்த வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. வீட்டோட பார்க்கிங் நல்ல பெரிய ஸ்பேசியஸான பார்க்கிங். பார்க்கிங்லேயே கார்டனிங் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. போர் இருக்குது, சம்பும் அதில் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோரில் கிரில் கேட்டு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் டீ குட்டில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட ஹால் பதினாறுக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல பெரிய ஸ்பேசியஸான ஹால். ஹால்லேயே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் டைல்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணியிருக்காங்க. பால் சீலிங் ஒர்க்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் லைட்டிங் எல்லாமே கலர் கலராக பண்ணியிருக்காங்க. வீட்டோட பெயிண்டிங்கும் நல்லா ஆரஞ்சு கலரில் ஃபேண்டா கலரில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஏர் வென்டிலேஷனுக்காக ஒரு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட இருக்குது. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. குத்துக்கல் வலசை ஜாஸ்மின் நகரில் இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். கிரவுண்ட் ஃப்ளோரில் ஒரு பெட்ரூம், ஒரு ஹால், கிச்சன் இருக்குது. அடுத்த வீட்டோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் வீட்டோட கிச்சன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் எட்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கும் ஸ்பேஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கிச்சன்லேயே ஒரு புறவாசல் இருக்குது. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் இந்த புறவாசல் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டை சுற்றி ஃபுல்லாக காம்பவுண்ட் இருக்குது. ஒரு நல்ல ரெசிடென்சியல் ஏரியா. இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். ஹால்லே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் எழுபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிளுங்க. வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கால் பண்ணுங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். இந்த வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் அரேஞ்ச் பண்ணியும் இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக்கிக்கிடலாம். வீடு நார்த் ஃபேஸிங்கில் இருக்குது. மொத்தம் ஆயிரத்தி அறநூறு ஸ்கொயர் ஃபீட், மூணு பெட்ரூம் இருக்குது. மாடியில் உள்ள ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம் இது. ஏர் வென்டிலேஷனுக்காக ரெண்டு ஜன்னல் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. தென்காசி மாவட்டத்தில் உங்களுக்கு எதுவும் ப்ராப்பர்ட்டி விற்கணும் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்களுக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் மூலம் ப்ரொமோட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை சேல் பண்ணி கொடுக்குறோம். வீடு வாங்குறதுக்கு உங்களுக்கு லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கோம். கமிஷன் பேஸ்டு ரியல் எஸ்டேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். வீட்டோட அடுத்த பெட்ரூம் கிட்ஸ் பெட்ரூம் பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. மூணு பெட்ரூம் இருக்குது. மூணுக்குமே அட்டாச் பாத்ரூம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. தென்காசி மாவட்டம் குத்துக்கல் வலசையில் இந்த வீடு அமைஞ்சிருக்குது.
சொந்தமாக வீடு வாங்கணுங்கிற உங்களோட கனவை நம்ம Tenkasi Properties மூலமாக உங்கள் கனவை நிறைவேற்றிக்கிடுங்க. நம்மகிட்ட தென்காசி, அம்பாசமுத்திரம், ஆலங்குளம், பாவூர் சத்திரம், செங்கோட்டை, Kuthukkalvalasai, குற்றாலம், இலஞ்சி, கடையநல்லூர் இந்த பகுதியில் நிறைய வீடுகள் சேல்ஸ்க்கு இருக்குது. உங்களோட பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியை உங்களுக்கு சொந்தமாக்கி தரோம். வீட்டோட பால்கனி. பால்கனியில் இதில் சைடில் ஃபுல்லாமே எஸ்எஸ் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாமே கிளாஸ் வந்துடும். இது ஒரு ஓடிஎஸ் ஏரியா அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாங்க. இது ஓப்பன் பிளேஸ், துணி காய வைக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீட்டை உங்களுக்கு சொந்தமாக கிட்ட நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ப்ராப்பர்ட்டி விசிட் பண்ணிவிட்டு ப்ராப்பர்ட்டி ஓனர்கிட்ட பேசி உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டுக்கு வாங்கி தரோம். Thank you thank you for வாட்சிங்.